ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆட்டுக்குடல் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு காட்டுறேன். சில பேர் வந்து சுண்ணாம்பு வச்சு சுத்தம் பண்ணுவாங்க. இப்படி தேய்ச்சி எடுக்கணும். அது கொஞ்சம் வேலை அதிகங்க. நான் வந்து வெந்நீர் போட்டு எடுக்கிறேன். அதாவது கொஞ்சம் வெது வெதுன்னு சூட்டில் வந்து நான் குடலை சுத்தம் பண்ண போகிறேன். இது எடுக்காமல் அப்படியே வெந்நீரில் போட்டு கூட அப்படியே அரிஞ்சு கொட்டிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பார்க்க ஒரு மாதிரியாக இருக்கு இல்லையா? இப்போ வெந்நீரில் நல்லா டிப் பண்ணி இப்படி எடுத்தீங்கன்னா இது வந்து தோல் போகும். இங்கே பாருங்கள், இது போல் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. குடலை கூட இதில் போட்டு வெந்நீரில் போட்டு எடுத்தாக்கா அரியிறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நான் சுத்தம் பண்ணிவிட்டு காட்டுறேன். இது போல் தான் செஞ்சுக்கணுங்க. ரொம்ப ஈஸியாக வந்துருங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இது போலயே நீங்கள் எடுத்து சுத்தம் பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன பை போல் இருக்குங்க. உள்ளே பாருங்கள், ஃபுல்லாக கொழுப்படைச்சிருக்கும். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவையும் இதே போல் தான் நம்ம சுத்தம் பண்ணணும். இப்போ வந்து இதை நான் சுத்தம் பண்ணுறேன். நிறைய பேர் இதை வந்து சுத்தம் பண்ண மாட்டாங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வெந்நீரில் போட்டிங்கன்னா இது மேலே ஒரு புழு போல் இருக்கும். அதுக்காக தான் அதை சுத்தம் பண்ணுறது. இது வந்து எனக்கு பார்க்க அருவருப்பாக இருக்குன்னு தான் இந்த தோலையே நான் எடுக்கிறேன். நீங்கள் கடையிலலாம் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தோலை எடுத்துருக்க மாட்டாங்க. அப்படியே அரிஞ்சு தான் அவங்க செஞ்சுருப்பாங்க. சாப்பிட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. இப்போ வீட்டில் செய்கிறப்போ நம்மளால் அப்படி செய்ய முடியாது. அப்படி சாப்பிட நம்மளுக்கு அருவருப்பாக இருக்கும். நிறைய பேர் குடலோட கவுச்சே பிடிக்காம தான் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து நல்லது தாங்க. இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன் நான். இது போல் ஓவர் கவுச்சி இருக்க பொருள் எது செஞ்சாலும் ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்தாலே போதுங்க. அந்த வாடையே இல்லாமல் பிள்ளைங்களுக்கு ஈஸியாக கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நான் சுத்தம் பண்ணிவிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம இதை பீஸ் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு வந்து இவ்வளோ பெருசு போட்டாலே சமைச்சதுக்கப்புறம் ஈம துண்டாயிடும். அதனால் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே போட்டுக்கோங்க. இப்போது இது சின்ன குடல், இது வந்து சிறுகுடல். இதை வந்து ஃபஸ்ட்டு இப்படி பிடிச்சி இப்படி கையால் இப்படி ரொட்டேட் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், உள்ளே இருக்க அந்த உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். இப்போது இதுக்குள்ளே ஒரு குச்சி, சீவாங்குச்சி இருக்கும் இல்லையா, தொடப்ப குச்சி, அதை ஃபஸ்ட்டு உள்ளே விடுங்க. ஃபுல்லாக இப்படி விட்டுடுங்க. விட்டுட்டு இந்த எண்டை இப்படி திருப்பிடணுங்க. திருப்பிட்டா இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டோன்னா இதை இந்த குச்சை எடுக்கிறப்போ இப்படி ரொட்டேட்டில் வரும். இப்படி ரொட்டேட்டில் வந்து சுத்தமாகும். இது போல் எல்லாத்தையும் செஞ்சுக்கணும். இது சிறுகுடலுக்கு. இப்போது இது பெருங்குடல்.
இந்த பெருங்குடலுக்கு இதெல்லாம் ஒன்றுமே செய்ய வேண்டாம். இதுவே வந்து நல்லா பெருசாக இருக்கும். அப்போது கையாலேயே கையே உள்ளே விட்டு இதை பாருங்கள், இது போல் ரொட்டேட் பண்ணுங்கள். பாருங்க, இப்படி திருப்பிக்கிட்டு வாங்க. உள்ளே இருக்கிறதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு இல்லையா? இதை வந்து கையை வச்சு அப்படியே திருப்புங்க. இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தாங்க, ஆனால் செய்யணும். இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? புழு இருக்குது பாருங்கள். இதை அப்படியே போட முடியாது, இதை ரொட்டேட் பண்ணி நம்ம திருப்பி செய்யணுங்க. இங்கே பாருங்கள், சுத்தம் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் கஷ்டம்தாங்க, இடுப்பெல்லாம் வலிக்கும். இப்போ இதை வந்து சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். இதுக்கு எண்டு இங்கே பாருங்கள், இதை வந்து இவ்வளோண்டு கட் பண்ணோன்னா இன்னும் சின்னதாகிடும். நம்ம வந்து இந்த அளவு இந்த அளவு கணக்கு பண்ணி எல்லாத்தையும் போட்டோன்னா ஓரளவுக்கு வருங்க. அது போல் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ணோம் இல்லையா? இப்போ இவங்களையும் நம்ம அரிஞ்சிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் போடுங்க. செஞ்சுட்டு நல்லா எப்படியும் ஒரு ஏழு எட்டு வாட்டியாவது லைட்டாக உப்பு போட்டு அலசி எடுங்க. அப்போ தாங்க அந்த வாடை போகும். இதுக்கப்புறம் நான் வந்து எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். இந்த பாருங்க, நான் இந்த சைஸ் போடுறேன். அப்போ தான் வந்து சுருங்கி வரும். இதுக்கு வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கணும்லாம் இல்லைங்க, உங்கள் விருப்பம், நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஆரம்பிச்சுக்கலாம். இது போல் அரிஞ்சுக்கங்க. இங்கே பாருங்கள், இப்படி அரிஞ்சிருக்கேன். இது போலயே குடலையும் அரிஞ்சிட்டு நான் சுத்தம் பண்ணிட்டு காட்டுறேன். இதில் வந்து ஒன்று ஒன்றா எடுத்தெல்லாம் அரியது கஷ்டங்க. இப்படி ரெண்டு ரெண்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது போல் இந்த நீட்டுக்கு கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து சுருங்கி வரும். இது போல் எல்லாத்தையும் நம்ம அரிஞ்சிக்கலாங்க. இது போல் எல்லாத்தையும் அரிஞ்சு சுத்தம் பண்ணிட்டு வந்துடுங்க. இது போல் நல்லா அலசிக்கங்க. நான் அஞ்சு வாட்டி அலசி கூட இங்கே பாருங்கள், இது இப்படி தான் இருக்குது. இன்னும் ரெண்டு வாட்டி அலசணும். இப்படி ரெண்டு கையை விட்டு எடுங்க, இல்லைனாக்கா எடுக்கலாம் முடியாது. இது போல் நல்லா இப்படி கையால் அழுத்தி கொடுத்து பிணைஞ்சு எடுங்க. இப்படி பிழிஞ்சுக்கோங்க. பிழிஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்படி தாங்க எடுக்க முடியும், இப்படி தான் பண்ணணும். இப்போ தண்ணியில் வந்து அலசி இப்படி எடுங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? இதுக்கு எங்கள் வீட்டில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தண்ணியில் கடைசி வரைக்கும் பீராஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையெல்லாம் இப்போ யாரும் சொல்கிறதில்ல. அது போல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ கிடச்சிருக்கு. இப்போ நம்ம சமைக்கலாம். இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் வந்து சாப்பிடாதவங்களை கூட நம்ம சாப்பிட வைக்க முடியும். இவ்வளோ க்ளீனாக வரும், ரொம்ப ஈஸி தான். இதுக்கு வந்து சூப்பர் கிரேவி பார்க்கலாம். இதுக்கு வந்து நாங்கள் கத்திரிக்காய் கடலைப்பருப்பு போட்டு ஒரு கூட்டுமாக செய்வோம். இப்போ நான் அதை செய்ய போகிறதில்ல, சொல்கிறேன். இதுக்கு வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் நல்ல காம்பினேஷனுங்க. குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். இதை வந்து வேறு எந்த பாத்திரத்துலையும் செய்ய வேணாங்க. ஏன்னா குக்கரில் வச்சாதான் ரொம்ப நேரம் வேகும். அதனால ஒரு அஞ்சு விசில் வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அன்னாச்சி முக்கு, கடல் பாசி இதை போட்டுடலாம். இப்போ வந்து வெங்காயத்தை இப்படி நீல வாக்கில் அரிஞ்சு வச்சு கொஞ்சம் அதிகமாகவே சேருங்க.
இப்போது கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கலாம். நான் வந்து ஒரு கிலோக்கும் கூட இருந்ததுங்க எனக்கு குடல் வந்து, அதனால் நூற்றி ஐம்பது கிராம் தக்காளி, நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம். இப்போ மஞ்சத்தூள் சேர்க்கலாம். நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேருங்க. இப்போ பாதி அளவு உப்பு சேர்க்குறேன் வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்காக. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த குடலை சேர்த்துடலாங்க. நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு சேருங்க. அவ்வளோதாங்க. தண்ணியெல்லாம் இல்லாமல் போட்டுக்கலாம். எப்படியும் தண்ணி அதில் வந்துடும் தான். நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு நம்ம மசாலாலாம் சேர்க்கலாங்க. இப்போ வந்து இதில் வாடை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள், அதாவது சோம்புத்தூள், இதை போட்டுடலாம். இதெல்லாம் டேஸ்ட்டை வந்து இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கும். சீரகத்தூள் வந்து இதோட வாடை, அதாவது கவுச்சி வாடை இல்லாமல் செய்யுங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து தாராளமாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேருங்க. மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன். உங்களுக்கு காரத்தை பார்த்துட்டு சேருங்க, ஏன்னா நம்ம மிளகுத்தூள் ஏற்கனவே சேர்த்துருக்கோம். எங்கள் மிளகாய்த்தூள் வந்து காரம் கம்மி தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. செய்கிறது ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் இல்லை ரொம்பவே கஷ்டங்க. நிறைய வேலை பிடிக்கும், ஆனால் டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. இப்போ நான் இதில் உருளைக்கிழங்கு அரிஞ்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். இப்போது தேவையான அளவு மிச்ச உப்பையும் சேர்த்துடலாங்க. நீங்கள் கத்திரிக்காய் போடணுன்னா கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து டேஸ்ட்டை இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கும். நிறைய பேர் நம்ம வீட்டில் இருக்கப்போ அவங்களுக்கு அதிகமாக நம்மளுக்கு செய்யணுன்றப்போ இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக டென்சிட்டியை கூட்டி கொடுக்கும்.
இப்போது தண்ணி சேர்க்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், ஏன்னா நம்ம விசில் விட போகிறோம். இந்த குடல்லாம் வந்து மேலே அப்படி முழுகிற அளவுக்கு மட்டும் விடுங்க. ரொம்ப அதிகம் வேணால் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு விசில் விட்டதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு வேணால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கர் வந்து மூடி போட்டுடலாம். நம்ம அஞ்சு விசில் வரைக்கும் விட்டால் போதுங்க. அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ப்ரெஷர் வந்து அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இந்த அளவு தண்ணி எனக்கு வந்து இப்படி தான் வேணும். உங்களுக்கு இதை விட தண்ணி வேணாம், இன்னும் கொஞ்சம் சுண்டி இருந்தால், அதாவது செமி கிரேவி போல் வேணும்னா நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே வந்து விட்டிங்கன்னா அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எந்த சைஸில் போட்டோம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த சைஸில் போட்டாலே இந்த சைஸ் தான் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கு. ஆனால் மாவு போல், அதாவது ரொம்ப ஓவர் குக் ஆகாமல் கரெக்டான பதத்தில் இருக்குங்க. இது ஓகே தான். நான் ஆனால் எனக்கும் வந்து கொஞ்சம் தண்ணி இல்லாமல் சுண்டை தான் வைக்க போகிறேன். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து நான் சொன்னால் போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆட்டு குடல் எடுத்தால் எப்பயுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இது போல் க்ளீன் பண்ணி நம்ம சொன்ன ப்ரொசீஜர் படி நீங்கள் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பெண்களுக்கு ஹெச்பி ஹெச்பி லெவல் அவ்வளோ சூப்பராக இன்க்ரீஸ் ஆகுங்க. டாக்டர் கூட சொல்லுவாங்க. ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு என் சேனல் ரெக்கமெண்ட் ஆகும். நான் எத்தனை வருஷமாக கேட்குறேன், ரொம்ப வருஷமாக இதுக்காக தான் போராடுறேன். உங்கள் லைக் வந்து என் சேனலை அடுத்த லெவல் கொண்டு போகும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Bye friends.